கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இன்றைய நற்செய்தியில் இயேசு, என்னிடம் வருபவர் தம் தந்தை, தாய், மனைவி, பிள்ளைகள், சகோதரர் சகோதரிகள் ஆகியோரையும் ஏன் தம் உயிரையுமே என்னை விட மேலாக கருதினால் அவர் என் சீடராக இருக்க முடியாது என்கிறார். அன்பார்ந்தவர்களே, சீடத்துவம் என்ன என்பதை சிலுவையின் நிழலில்தான் நம்மால் புரிந்து கொள்ள முடியும். சிலுவையே முன்னால், உலகமே பின்னால். ஆம், எருசலேமை நோக்கி நடந்து கொண்டிருக்கும் இயேசு தன்னை பின்தொடர்பவர்களை பார்த்து இதை சொல்கிறார். தனது பயணம் சிலுவையில்தான் முடியும். தன்னை பின்தொடர்பவர்களும் சிலுவையை ஏற்பதனால் தன் சீடனாக பின்தொடரட்டும் என சீடத்துவத்தின் முக்கியத்துவத்தை தெளிவுபடுத்துகிறார். கிறிஸ்தவர்களாக வாழ்வது என்பது ஒரு சவால்தான். சவால் மிக்க சிலுவையை சுமந்து இயேசுவின் சீடர்களாக வாழ நாம் தயாராக இருக்கின்றோமா? சிந்திப்போம், செயல்படுவோம்.